சர்டிஃபிகேட் ஏதோ கின்னஸ் சாதனை போட்டிருக்கேன், இது என்னத்துக்கு வாங்கினது?
இது வந்து மூணு மணி நேரம் நிக்காம சுத்துனதுக்கு வாங்க. சப்போர்ட் பண்றது வந்து அப்பா, அம்மா, அக்கா மூணு பேர் சப்போர்ட்.
ம் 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 அக்கா மூணு பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்க.
இதுவும் சிலம்பம் தான்.
இதுவும் சிலம்பம் தான். இப்போ சர்டிஃபிகேட் என்னது, இது கொஞ்சம் தரையில் வச்சிருக்கேன்னு யாரும் கோவப்பட வேணாம், வைக்கிறதுக்கு இடம் இல்லை. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி no way idea சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு என்னடா இது கப்பெல்லாம் கையில் வச்சிருக்கேன்னு நான் வாங்கினதான்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது கிடையாது. ஒரு ஏழு வயது குட்டி பெண் வாங்கினது. இப்போ இன்னைக்கு அவங்கள பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். அப்படியே அவங்கள நம்ம இப்போ போயிட்டு அவங்க எதுக்கு எந்தெந்த கப்பு வாங்கினாங்க என்னன்னு கேட்டுட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த வீடியோவையும் எல்லாருமே பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வா பாப்பா, உங்க பேர் என்ன?
வைஷ்ணவி.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
ஃபோர்த்து படிக்கிறீங்க. இந்த வயசுல இவ்வளோ சர்டிஃபிகேட்டு, இவ்வளோ கப்பு இதெல்லாம் வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் எதுக்கு வாங்குனீங்க என்னன்ட்டு எனக்கு சொல்ல முடியுமா?
சொல்றேன்.
ஆ சரி, ஒன்று ஒன்றா சொல்லுங்களேன். இந்த கப்பு எதுக்கு வாங்குனீங்க என்னன்ட்டு சொல்லுங்களேன்.
இது வந்து சிலம்பத்துல தொடுமுறைக்கு வாங்கினது.
சிலம்பத்தில் தொடுமுறைன்னு ஒன்று இருக்குதோ?
ஆமா.
நீங்கள் சரி, இது இது எத்தனாவது பரிசு? இது Third prize.
Third prize.
Okay. இந்த சர்டிஃபிகேட் ஏதோ கின்னஸ் சாதனை போட்டிருக்கேன், இது என்னத்துக்கு வாங்கினது?
இது வந்து மூணு மணி நேரம் நிக்காம சுத்துனதுக்கு வாங்கினது.
மூணு மணி நேரம் நிற்காம சிலம்பம் சுற்றினதுக்கா? ஓ சரி, எத்தனை பேர் சுற்றுனீங்க அதில்?
அது தெரியல.
சரி,
நிறைய பேர் எல்லாருமே கலந்துட்டு இருந்தாங்க.
ஓ சரி சரி சரி. அதில் எல்லா கலந்துக்கிட்ட எல்லாருக்குமே பரிசு, கின்னஸ் சாதனைக்காக சுற்றுனீங்க.
ஆமா.
சரி ஓகே. இந்த சர்டிஃபிகேட் என்னது? இது கொஞ்சம் தரையில் வச்சிருக்கேன்னு யாரும் கோவப்பட வேணாம், வைக்கிறதுக்கு இடம் இல்லை. இது எதுக்கு வாங்குனீங்க?
இது வந்து கிரகாம்பல் ரெக்கார்டுக்கு.
Graham Bell record. இது என்ன ஸ்போர்ட்ஸு?
இதுவும் சிலம்பம் தான்.
இதுவும் சிலம்பம் தான். இப்போ இந்த கப்பு, இந்த கின்னஸ் சாதனை சர்டிஃபிகேட்டு, இந்த இதுவும் கின்னஸ். இது இது எதுக்கு?
இது வந்து இது வந்து மூணு மணி நேரம் நிக்காம சுத்துனதுக்கு தான்.
ஓ, இந்த மூணு மணி நேரம் நிற்காம சுத்துனீங்கன்னு சொன்னீங்களா, அதுக்குள்ள கப்பு இது, அதுக்குள்ள மெடலோ?
ம், அதுக்குள்ள மட்டும் தான்.
நாகை வீரத்தமிழன் சிலம்ப கலைக்கூடம் நினைவு பரிசு. இது மாஸ்டர் பேர் என்ன உங்களுக்கு? சிலம்பம் யார்ட்ட கத்துக்கிறீங்க, என்ன ஊர்ல கத்துக்கிறீங்க?
நான் வந்து சிவசக்தி நகர்ல நாகப்பட்டினத்துல கத்துக்கிறேன்.
சரி, உங்களோட மாஸ்டர் பேரு?
சரவணன் தான். இப்ப வந்து அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்கறதுனால அந்த மாஸ்டர் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஓ ஓ சூப்பர் சூப்பர். இந்த சர்டிஃபிகேட் என்னத்துக்கு பாப்பா?
இதுவும் கிரகாம்பிளுக்கு.
ஓ, அந்த கப்பு வாங்கினதுக்கு இந்த சர்டிஃபிகேட்டு நல்லா பெரிய சர்டிஃபிகேட்டாக தான் இருக்கு. இது ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டும் என்ன என்னத்துக்குன்னு சொல்லி என்கிட்ட நீங்களே கொடுங்களேன்.
இது வந்து எல்லோ பெல்ட் வாங்கினதுக்கு.
இது எல்லோ பெல்ட், இதுவும் சிலம்பம் தான், உலக சிலம்பம் விளையாட்டு சங்கம்.
ம்,
சரி, இது என்ன? இது இது இதுவும் சிலம்பம் தான்.
இதுவும் எல்லோ பெல்ட்டுக்கு தான். ம், இது வந்து
ஓ சரி, இது
ஆஹ் இது உமன்ஸ் டே அன்னைக்கு கல் கல்ட்ரேட்ல சிலம்பம் சுத்துறது தந்தாங்க.
ஓ, இது எல்லாமே நீங்கள் சிலம்பம் சுற்றி வாங்கினது தான். பரவாயில்ல, இந்த ஏழு வயசுல நீங்கள் சிலம்பம் சுற்றி வாங்கியிருக்கீங்க. என்னோட ஏஜில் சிலம்பம் இதெல்லாம் இந்த மாதிரி அவார்டே நான் பார்த்தது கிடையாது. இந்த மெடல் ரெண்டும் எதுக்கு வாங்கினீங்கன்னு சொல்லுங்க.
இது இது வந்து ஆஹ் மூணு மணி நேரம் நிக்காம சுத்தினதுக்கு தந்தாங்க.
ம் சுத்தினத்துக்கு. சரி, அந்த இது கிரகாம்பலுக்கு உள்ளது.
ஆ.
ஓ சரி, இது வந்து அது அதுக்குள்ள சர்டிஃபிகேட்டு, அது அதுக்கு வாங்கின கப்பு, அது அதுக்கு வாங்கின மெடல், மூணுமே ஒரு ஒரு டைம் போனீங்கன்னா மூணு மெடல் எல்லாமே கொடுத்துட்றாங்க. ஓகே, இது உங்களுக்கு சிலம்பம் கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருந்தது யார்? யார் உங்களை கூப்பிட்டு போறா? யார் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கா? அம்மா அப்பாலாம் விடுறாங்களா என்னன்ட்டு சொல்லேன்.
அம்மா வந்து கூட்டிட்டு போய் விடுவாங்க.
சரி.
அப்ப வந்து சப்போர்ட் பண்றது வந்து அப்பா, அம்மா, அக்கா மூணு பேர் சப்போர்ட்.
ம் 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 அக்கா மூணு பேருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. சரி, சிலம்பம் சுத்துறது எதனால நீ அதில் சேர்ந்துட்ட? உனக்கு சிலம்பம் சுத்துறது பிடிக்குமா, இல்லை ஏதோ ஒரு ஆர்வம் இருக்குல்ல?
ஃபர்ஸ்ட் வந்து ம், சிலம்பம் எனக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சேர்த்து விட்டாங்க.
சரி சரி.
ஆனா வந்து ஸ்பீடு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து விட்டாங்க.
ஓ, எதுல ஸ்பீடு பத்தலைன்னு சொல்ற?
எதுலயுமே ஸ்பீட் பத்தல.
ஒரு சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுனால சிலம்பத்துல உன்னை சேர்த்து விட்டுருக்காங்க. அம்மா அப்பாலாம் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. உன்னை டெய்லி கொண்டு விடுறது அம்மா அப்பா தானே?
அம்மா.
அம்மா அப்பா எங்க இருக்காங்க?
அப்பா வந்து ஃபாரின்ல இருக்காங்க.
ஃபாரின்ல இருக்காங்க. அவங்களுக்கு நீ சிலம்பம் சுத்த போறது இதெல்லாம் பிடிக்கும்.
பிடிக்கும்.
இந்த சர்டிஃபிகேட் வாங்கினதெல்லாம் அப்பாலாம் பார்த்தாங்களா?
பார்த்தாங்க.
ஓ சரி. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லா பிள்ளைங்களுக்கும் திறமைகள் நிறைய இருக்கும். அது என்ன திறமைன்ட்டு நம்ம தான் பார்த்து வெளில கொண்டு வரணும். நம்மன்னா அந்தந்த பெற்றோர்கள். இந்த பாப்பாவை பொறுத்த வரைக்கும் பாராட்ட வேண்டிய விஷயம் என்னன்னா இவங்க அப்பா அம்மா தான். ஏன்னா இவங்க அம்மா வந்து அழைச்சி கொண்டு போய் சிலம்பத்துக்கு விடுறாங்க, திருப்பி அழைச்சிட்டு வராங்க. அதனால தான் இப்போ இந்த பாப்பா வாங்கியிருக்கிற அவார்டு, இந்த மெடலு எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட்டு இதோட திறமையில வாங்கினுச்சு. இதுக்கு திறமையை கொண்டு வந்தது வந்து இவங்க அப்பா அம்மா. கரெக்டா?
ம்.
சரி, எனக்கு சிலம்பம் சுற்றி காமிக்க முடியுமா?
ம்.
ம், நான் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்குறேன். இல்லை, அந்த மெடல்லாம் கழட்டிக்கலாமா? பார்த்து நீ எடு. ஓகே, அப்படியே இந்த கப்பு எல்லாம் இருக்கட்டும், இங்கேயே சுற்றி காமி. மணி நீ பாப்பாவை எடு.
ஃபர்ஸ்ட் இது பண்ணிட்டு தான் போகணும்ல.
சரி, ஓகே, நீங்கள் ஒன்று ஒன்றாவே சொல்லுங்க. ம், மைக்கு கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, நீ செய்கிறத செய்ய, அதை நான் எடுத்துக்கிறேன். ம், இப்போ இந்த ஏழு வயசுல கின்னஸ் சாதனை இதுக்கெல்லாம் அவார்டு வாங்கின பாப்பா வந்து இப்போ சிலம்பம் சுற்றிக்கிட்டு இருக்கு. இதை மாதிரி பசங்களை நம்ம ஊக்குவிக்கிறதுக்காக இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை மாதிரி திறமை உள்ள பசங்க வெளியில தெரியல அப்படின்னா இந்த சேனலில் நான் என்னோட ஜிமெயில் ஐடியா கொடுக்குறேன். அந்த ஜிமெயில் ஐடிக்கு நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு வருவேன். இந்த சேனலோட நோக்கமே என்னன்னா, வெளியில எங் இது வந்து ஒரு சின்ன கிராமம், நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் மாவட்டம் ஆவராணி புதுச்சேரிங்கிற ஒரு கிராமம். இந்த சின்ன கிராமத்துல இவ்வளோ திறமை உள்ள பசங்கள்லாம் இருக்காங்க. சின்ன பசங்க இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. அப்படி திறமை உள்ளவங்கள வெளியில கொண்டு வர்றது தான் எங்களோட நோக்கமே. அதனால இந்த இந்த மாதிரி இப்போ திறமை உள்ளவங்க இருந்தால் சொல்லுங்க, நான் வந்து வீடியோ எடுத்துட்டு வந்து என்னோட சேனல்ல நான் போடுறேன். இப்போ பாப்பா சிலம்பம் சுற்றிட்டு இருக்காங்க, அப்படியே இப்போ பாருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ் இருக்கான் வர ஏப்ரல் பதினேழாம் தேதி, அதையும் நான் வீடியோ எடுப்பேன். அந்த வீடியோவையும் நீங்கள் அப்படியே பாருங்கள். நான் என் சேனல் சேனலில் லைவு அப்படி இல்லைன்னா வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாப்பா சுற்றுறத பார்த்தாலே எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா என்னோட ஏஜில் இதெல்லாம் இருந்துச்சு, ஆனால் இது ஆர்வப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. இப்போ இந்த பசங்களுக்கு அவங்க அம்மா அப்பா ஆர்வப்படுத்துகிறாங்க. இதை மாதிரி எல்லா பெற்றோருமே அவங்க வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு ஆர்வப்படுத்துனீங்கன்னா அந்த குழந்தைகளோட திறமை வெளியில் வரும். இந்த பாப்பாவோட வீடியோ ஆல்ரெடி நான் போட்டேன், ஆனால் அதை யாருமே பெருசாக வெளில கொண்டு போகல. இந்த வீடியோ வச்சும் இந்த பாப்பாவுக்காக தயவு செஞ்சு வெளியில் கொண்டு போங்க. ஏன்னா இதை மாதிரி திறமை உள்ள பசங்களை வந்து நம்ம ஆர்வப்படுத்தினோம்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாப்பா நான் கேட்டதுக்காக நம்மளோட சேனலுக்காக சிலம்பம் சுற்றி காமிச்சாங்க. இப்போ இந்த வயசில் இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸு, இவ்வளோ கப்பு, மெடலு எல்லாமே வாங்கியிருக்காங்க. இவங்க ஸ்கூலை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ கேட்போம். நீ என்ன ஸ்கூலில் படிக்கிற பாப்பா?
அமிர்த வித்யாலயம்.
அமிர்த வித்யாலயம். ஆ சரி, ஏழாவது படிக்கிறீங்க. எத்தனாவது படிக்கிறீங்க?
Fourth.
Fourth standard. பரவாயில்ல, ஏழு வயசில் இவ்வளோ திறமை இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வராங்களா உங்களோட இந்த க சிலம்பத்துக்கு? நீங்கள் தான் போகிறீங்களா எப்படி? ம் ம்
நான் நான் போவேன். எ- எங்க ஸ்கூல்லேருந்து ரெண்டு பேர் வராங்க.
ஓ, உன்னோட படிக்கிற பசங்களா வேறு கிளாஸா?
அவங்க வந்து எனக்கு வந்து தம்பி.
ஓ சரி சரி சரி.
ஆனா பஸ்ஸு பஸ்ல வருவாங்க அவங்க.
ஒன்று அவங்களும் இதை மாதிரி வாங்கியிருக்காங்க.
ஆ, வாங்கிக்கோ.
அப்போ எல்லாருமே உங்கள் ஸ்கூல்ல இருந்து கலந்துட்டு வாங்கியிருக்கீங்க. உங்கள் டீச்சர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க நீங்கள் சி சிலம்பம் சுற்றுறீங்க அப்படிங்கிறதெல்லாம்? இந்த கப்பெல்லாம் காமிச்சிருக்கியா ஸ்கூலில்? எப்படி காமிச்சிருக்கீங்க?
ம், காமிச்சிருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் வந்து கிளாப் தட்டுவாங்க. நெக்ஸ்ட் பிரின்சிபல் மேம்கிட்ட போய் கொடுத்து வாங்குவாங்க.
ஆ ஓ, ஸ்டேஜ்லேயும் ப்ரேயர் பண்ணுற இடத்துலையும் கொடுத்து வாங்குவாங்க.
ஸ்டேஜ்லயும் பிரின்சிபல் மேம்கிட்ட.
ஸ்கூல்லையும் உங்களை பாராட்டுறாங்க. ஓகே, இந்த மாதிரி பசங்களை வந்து ஸ்கூல்லையும் பெருமைப்படுத்துறாங்கங்கும்போது அது உண்மையே நல்ல விஷயம்தான். இப்போ சிலம்பம் மட்டும்தானே? உங்கள் மாஸ்டர் என்னென்ன சொல்லித் தராங்க உங்களுக்கு?
சுருள்வாள், மான் கொம்பு, பூபந்து, அப்புறம் வந்து ரிப்பன் பந்து,
ஓ சரி. ஆ ஆ ஆ
டபுள் ஸ்டிக்கு,
ஓ சரி.
அப்புறம் சுருள் சுருள் கத்தி, அப்புறம் வந்து கத்தி பெருசா இருக்கும் வால் மாதிரி.
ம். ஓ, வால் மாதிரி. இப்போ நீ எது எதுல இருக்க? சிலம்பத்துல மட்டும்தானா எல்லாத்துலேயுமே நீ இருக்க?
எல்லாத்துலயும் இருக்கு.
இப்போ உன்னோட கலந்துருக்கிற எல்லா பசங்களுமே எல்லாத்துக்குமே கற்றுக் கொடுப்பாங்களா அந்த மாஸ்டர்?
ஆமா ஆமா, தினம் தினம் ஒண்ணு ஒண்ணு.
எப்படி எல்லாத்தையுமே கற்றுக் கொடுப்பாங்க? ம்.
அப்படி அப்படி வந்து அலோடு லா வந்து ஓட்டு போடுற எலெக்ஷனா இருக்கிறது எலெக்ஷனா இருக்கிறதுனால அந்த மாதிரியான இதெல்லாம் தர மாட்டாங்க.
எலெக்ஷன் டைம். ஆ ஆ ஆ ஆ.
சுருள் வாள், வாள், மான் கொம்பு இதெல்லாம் தர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஓ ஆ ஆ ஆ. ஓ ஆ ஆ ஆ.
அதுக்கு வந்து பாஸ்போர்டு இருக்கு. ஆனா வந்து அது கொடு அது கொடுத்தாலும் அவங்க தர மாட் விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. ஓ சரி சரி சரி. நீ மேலே மேலே அடுத்தடுத்த லெவல் போகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நீ எந்த லெவல் போனாலும் என்னோட சேனல் வந்து உன்னை இன்டர்வியூ எடுத்து உன்னை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நானும் ஒரு இதாக இருப்பேன். ஓகே. இவ்வளோ நேரம் இந்த பாப்பா எனக்காக டயத்தை ஒதுக்கி அது வாங்கின கப்பு மெடலை பற்றி சொன்னிச்சு. இது அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன பசங்களை ஆர்வப்படுத்துகிற மாதிரி இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் எப்போதும் சொல்கிற மாதிரி என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.